முன் சக்கரத்தை அகற்றி மீண்டும் பொருத்துதல். Remove and refit of front wheel. சக்கரங்கள் இல்லாத வாகனத்தை நினைத்து பார்க்கவே முடியாது. பிரேக்குகள், ஷாக்கர்கள் மற்றும் டயர்கள் போன்ற சக்கரங்களில் பொருத்தப்பட்ட பல்வேறு பாகங்கள் வாகனம் ஓட்டும்போது நமக்கு பாதுகாப்பையும் சௌகரியத்தையும் அளிக்கின்றன. சக்கரங்களில் அல்லது இந்த பாகங்களில் ஏதேனும் சிக்கல் இருந்தால் அவற்றை மாற்ற வேண்டும். இரு சக்கர வாகனத்தில் முன் சக்கரம் மற்றும் பின் சக்கரம் என இரண்டு சக்கரங்கள் உள்ளன. பைக்கின் முன் சக்கரத்தை எவ்வாறு அகற்றி மீண்டும் பொருத்துவது என்பதை பற்றி கற்றுக்கொள்வோம். இதை செய்ய நமக்கு தேவைப்படும் சில கருவிகள் மற்றும் பொருட்கள் பின்வருமாறு: Ring spanner, double open ended spanner, screwdriver. முதலில் பைக்கை ஒரு தட்டையான மேற்பரப்பிலோ அல்லது ரேம்பிலோ நிறுத்தவும். பின்னர் ஒரு ரிங் ஸ்பேனர் மற்றும் டபுள் எண்டட் ஸ்பேனரின் உதவியுடன் ஆக்சில் நட்டை திறக்கவும். பின்னர் டபுள் எண்டட் ஸ்பேனரின் உதவியுடன் பிரேக் கேபிளை திறக்கவும். இப்போது ஒரு ஸ்க்ரூ டிரைவர் மூலம் ஸ்பீடோமீட்டர் கேபிளின் பூட்டை திறந்து அதை பிரிக்கவும். இப்போது ஆக்சில் போல்ட்டை அகற்றி சக்கரத்தை பைக்கிலிருந்து தனியே எடுக்கவும். அதை சுத்தம் செய்ய பைக்கின் பிரேக் ஷூவை அகற்றவும். பின்னர் அதை நன்கு சுத்தம் செய்து மீண்டும் பொருத்தவும். வீல் பியரிங்கை மாற்ற வீலிலிருந்து புஷ் மற்றும் டஸ்ட் கேப்பை அகற்றவும். பின்னர் ஒரு பியரிங் புல்லர் மூலம் பியரிங்கை அகற்றவும். இப்போது புதிய பியரிங்கில் கிரீஸ் தடவவும். அதை ஒரு ஹேமர் மூலம் சக்கரத்தில் பொருத்தவும். பைக்கில் சக்கரத்தை மாட்டவும். இப்போது ஆக்சில் போல்ட்டில் கிரீஸ் தடவி சக்கரத்தில் பொருத்தவும்.
பிறகு டபுள் எண்டட் ஸ்பேனரின் உதவியுடன் பிரேக் கேபிளை திறக்கவும். இறுதியாக பிரேக்கை இயக்கி சக்கரத்தை சுழல செய்வதன் மூலம் அதை சரிபார்க்கவும். பாதுகாப்பாக வாகனம் ஓட்ட சக்கரங்களும் அவற்றில் பொருத்தப்பட்ட பாகங்களும் சரியாக செயல்படுவது அவசியம். அவற்றை சரி செய்ய சக்கரங்கள் பெரும்பாலும் அகற்றப்பட்டு மீண்டும் பொருத்தப்படுகின்றன. இந்த வீடியோவில் முன் சக்கரத்தை அகற்றி மீண்டும் பொருத்தும் செயல்முறையை நாம் கற்றுக்கொண்டோம். நீங்களும் அருகிலுள்ள கேரேஜுக்கு சென்று இந்த செயல்முறையை கவனித்து மெக்கானிக்கிடமிருந்து இது பற்றிய கூடுதல் தகவல்களை சேகரிக்க வேண்டும்.